வாழைத்தண்டில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வாரத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா முடிஞ்சால் மாதத்திற்கு இரண்டு முறை நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானது. வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல சிறுநீர் கற்கள் இருந்தால் கூட அது கரைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பாதையில் ஏதாச்சும் தொற்று உருவான கூட அதையும் சரி செய்யுது. உடல் எடையை குறைக்க உதவுது. இது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருந்தால் கூட அதை கூட குணப்படுத்த உதவுது. வாழைத்தண்டில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த வாழைத்தண்டை பயன்படுத்தி நான் இன்னைக்கு சுவையான ஒரு வாழைத்தண்டு பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாழைத்தண்டை எடுத்து அது வெளிப்புற தோல்கள்லாம் வந்து நம்ம சீவிட்டு அதுக்கப்புறமா அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது அதில் நார்லாம் வரும். அந்த நாரெல்லாம் நம்ம அப்பயே முடிஞ்ச வரையும் எடுத்துடலாம். இப்போ அருவாமனையில் அரியும் போது நமக்கு ஈஸியாக நார் வந்துடும். ஆனால் கத்தியில் கட் பண்ணும்போது அது ஈஸியாக வராது. அப்படி வரப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து நல்லா கையால் பிசுக்கி விட்டு வாஷ் பண்ணும்போது அந்த நார் கொஞ்சம் நமக்கு தனியாக வந்துடும். அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பொரியலுக்கு செய்ய ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அஞ்சு ஸ்பூன் பாசிப்பருப்பு, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வறுத்தா நமக்கு அது பொன்னிறமாக மாறும், வாசனையாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு பூண்டு இல்லைன்னா ஒரு கட்டி பூண்டு கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறோமோ நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம்னா. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க, பட் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சோம்னா நம்மளோட வாழைத்தண்டு பொரியல் சுவையாக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் டச்சப்பே என்னென்னா தேங்காய் துருவல் தான். அதை நம்ம அப்படியே சேர்க்காம அதில் கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து இல்லைன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து அதையும் அதில் அரைச்சி அந்த தேங்காய் துருவலை நம்ம இதில் கலந்து சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.